Nesippaya அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறமா தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் பேசுகிற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெப்போ கிட்ஸோட தொல்லை பயங்கரமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. என்னோட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, நாமளே ஒரு இடத்துல ஒரு பெரிய இடத்துக்கு வரோம் அப்படின்னாலும் நம்மளுடைய குழந்தைங்கள என்ன பண்ணுவோம், அதே இடத்துக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல அவங்க வரணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டு அவங்கள பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவோம். இதே விஷயத்த தான் சினிமாவில் இருக்கவங்களும் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் எதுக்கு சினிமாவில் இருக்கவங்கள தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணுறது தான் என்னோட தாழ்மையான கருத்தாக இருக்குது. அவங்கவுங்க அவங்களுடைய வேலைகளை பாருங்கள். அண்டு தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோடைய Review பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெசிப்பய. விஷ்ணுவர்தனுடைய டேரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபாரினில் ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பார்த்து ஷாக் ஆகிறாங்க, டேய் அது அவனுக்கு தெரியக்கூடாதடா அப்படின்றாங்க. அந்த அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ. ஹீரோ கேரக்டர் தெரியக்கூடாதுன்றாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவோடைய எக்ஸ் லவ்வர் தான் இந்த பொண்ணு. இருந்தாலும் ஹீரோ அந்த ஃப்ளாஷ் நியூஸை பார்த்துடுறாரு. பார்த்த உடனே ஃபாரின் கிளம்பி போகிறாரு. ஃபாரின் கிளம்பி போனதுக்கப்புறமா அங்கே இருக்க ஹீரோயினை நம்ம ஹீரோ எப்படி காப்பாற்றி மீண்டும் கொண்டு வரார் அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கறது கண்டிப்பாக சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த கதையோட ட்ராவல் அப்படின்றது ரெண்டு ஜோனில் நான் பார்க்குறேன். ஒரு பக்கம் முழுக்க முழுக்க பயங்கர லவ்வாகவும், இன்னொரு பக்கம் பயங்கர ஆக்ஷனாகவும். இது ரெண்டுத்தையுமே சினிமாட்டோகிராஃபியில் ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணியிருந்தார் சினிமாட்டோகிராஃபர். கலர் கிரேடிங்காக இருக்கட்டும், எல்லாருமே டிஐ பண்ண எல்லாரும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ப்ளசண்ட்டாக இருந்தது எனக்கு படம் ஸ்டார்ட் டு எண்டு. அது ஃப்ரேமாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஸ்டன் கோரியோகிராஃபர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு வந்து நான் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பேன். அப்படியே அந்த ஸ்கை ஃபாலில் ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருப்பார் ஜேம்ஸ் பாண்ட், ஒரு பைக்கில் முழுக்க முழுக்க அதில் ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலை இந்த படத்தில் விஷ்ணுவர்தன் மீண்டும் கொண்டு வந்திருந்தார். அண்ட் இன்னொரு ஒரு இடத்துல ஒரு ஒரு காலி கிரவுண்டில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதையும் ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தார். அப்படியே எனக்கு ஸ்டண்ட்டாகவும் இந்த படத்தில் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. மிக முக்கியமாக விஷ்ணுவர்தன் அண்ட் யுவன் சங்கர் ராஜானாலே அந்த ஒரு சாங்ஸ் மியூசிக்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த படத்துலையும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஓகேவாக இருந்தது. அண்டு சாங் எனக்கு ஒரு சாங் பிடிச்சிருந்தது, மற்ற சாங்லாம் பிடிக்காமல ஒரு மாதிரி ஆவரேஜான ஒரு ஃபீல் தந்தது. கேட்ட உடனே பிடிக்கணும், கேட்ட உடனே அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலில் இருந்தது. பட் இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகாஷ் அண்டு அதித்தி ரெண்டு பேருமே ஒரு நியூ கம்மர்ஸ். அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நமக்கு ஸ்டார்டிங்கில் ஏதோ ரொம்ப வியர்டாக இருக்காமல் இருக்குது, அவங்களோட ஆக்டிங்கில் ஏதோ தப்பாக இருக்காம நாம நினச்சிக்கிறோம். ஆனால் அவங்களோட ஆக்டிங் நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அவங்களோட ஆக்டிங் செட் ஆகிடுது, நம்மளும் அதை ரசிக்க ஆரம்பிச்சிடும். பட் எமோஷ்னல் சீக்வன்ஸ் அப்படின்னு வரும்போது ரெண்டு பேருமே ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் மட்டும் இருந்தது. இன்னும் கொஞ்சம் நாட்கள் போக போக அவங்க அதை கற்றுக்கிட்டு இன்னும் பெட்டராக பண்ணுவாங்கன்றது தான் என்னோட கருத்தாக இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். எல்லாருக்குமே ஒரு டைம் ஸ்பேஸ் அப்படின்றது தேவைப்படலாம். அதனால அடுத்தடுத்த படங்கள்லாம் அவங்க சரி பண்ணிடுவாங்கன்றது நானும் நம்புகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தோடைய ரைட்டிங்காகவே விஷ்ணுவர்தன் வந்து செகண்ட் ஹாஃபில் அந்த ஆக்ஷன் பேக்காக பண்ணது எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அவர் எப்படி இதுக்கு முன்னாடி ஆரம்பம் பில்லாலாம் பண்ணாரோ அந்த ஒரு ரேசி ஸ்பீடு அவரால் பண்ண முடியுது. ஒரு ஆக்ஷன் டேரக்டராக ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அப்படியே கட் பண்ணி ஒரு ரொமான்டிக் டேரக்டராக ஒரு யோசிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஃபிலிம்குள்ளே அவர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு டாக்ஸிக்கான ஒரு லவ் ஆடியன்ஸுக்கு ஃபீல் பண்ண வைக்கணும். பட் அப்படி ஒரு உணர்வு ஒரு ஆடியன்ஸாக எந்த ஒரு இடத்துலையும் நமக்கு வரவே மாட்டேங்குது. என்னடா நீங்கள் பண்ணுறீங்க, மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற ஒரு ஜோனில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த கட்டாகவே எடிட்டிங்கில் அவர் என்ன யோசிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இதை நான் லீனியராக கொடுக்கணும்னு யோசிச்சிருக்காரு. அதில் டவுட் இல்லை. அட் நான் லீனியராக ஒரு ரெண்டு லேயர்ஸ் இருந்தால் ஓகே. பட் அவர் ஒரு மூணாவது லேயருக்குள்ளே போகிறாரு. அது கொஞ்சம் ஆடியன்ஸை ஸ்டார்டிங்கில் யோசிக்க வைக்குது, இது என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு லீனியராக போகுதுன்றது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அந்த இடத்துலையும் ஒரு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் யோசித்து கரெக்டாக ட்ராவல் பண்ணியிருக்கலாமோன்றது என்னோட கருத்து. பட் எடிட்டிங்காக எடிட்டர் ரொம்ப அழகாக அவருடைய ஒர்க்கை பண்ணியிருக்காரு. டுவர்ட்ஸ் the end இந்த படம் ஒரு ஆக்ஷன் பேக்டான ஒரு படமாக யோசிச்சோன்னா ஒரு நல்ல படமாக இருக்குது. பட் ஒரு லவ் அண்ட் ஆக்ஷன் பேக்டான ஒரு படமாக யோசிச்சோன்னா கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலை. மிக முக்கியமாக ஆடியன்ஸுக்கு ஒரு எமோஷனல் கனெக்டை கொடுக்கறதுக்கு பயங்கர கஷ்டப்படுது அப்படின்றது தான் இந்த படத்தோடைய மிக முக்கியமான பாயிண்டாக இருக்குது. இன்னொரு ஒரு பாயிண்ட், இதில் சரத்குமார் சார் நடிச்சிருக்காரு, பிரபு சார் நடிச்சிருக்காரு, அண்டு நம்மளுடைய குஷ்பு மேம் நடிச்சிருக்காங்க. இவங்க மூணு பேரும் மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான நிறைய கேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக ஒரு லாயர் கேரக்டர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்களையும் நீங்கள் நிறைய ஹிந்தி படம், தமிழ் படத்தெல்லாம் அவங்களும் பார்த்துருக்காங்க. இப்படி எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரில் ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் இந்த திரைப்படம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு டைம் பீரியட் அப்படின்ற மாதிரி தேவைப்படும். அந்த டைம் பீரியட் விட்டிங்கன்னா உங்களால் பிரிஞ்சு போக முடியாது, அப்படி ஒரு இணக்கமான ஒரு ஜோடிகளாக இருப்பீங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அந்த கண்டென்ட் ஆடியன்ஸ் கரெக்டாக ஹிட் ஆகலன்றது தான் இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா ஓவராலாகவே இந்த படத்தில் வந்து மற்ற சீக்வன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி எப்பப்பெல்லாம் அதித்தி அண்ட் ஆகாஷ் அவங்களுடைய லவ் போர்ஷன்ஸ் வருதோ அது பெரிய அளவில் மிஸ் ஆகுது. அண்ட் ஆகாஷும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மிக முக்கியமாக ஒரு சீரியஸான ஒரு சீக்வன்ஸ் போயிட்டுருக்கு. அந்த சீரியஸான சீக்வன்ஸில் ரொம்ப சீரியஸாக இருக்கார். அடுத்த சீக்வன்ஸ்லேயே கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஜோவியலாக அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அது ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது என்னது இது ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் தருது. அவர் இன்னும் அந்த மீட்டர்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்டு அதித்தியும் ஒரு ஜெயிலில் ஒரு அழற போர்ஷன் இருக்கும். அதில் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எனக்கு ஆடியன்ஸாக கனெக்ட் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. அந்த இடத்துல அவங்களும் கொஞ்சம் சரி பார்த்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிரேக்கப் சீக்வன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பிரேக்கப் சீக்வன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே அதில் ரொம்ப ஹை ஹை எமோஷன்ஸில் ஆடியன்ஸோடைய மனசை உடைக்கிற ரேஞ்சில் தான் அந்த ஒரு சீக்வன்ஸை பண்ணியிருந்தாங்க. அந்த சீக்வன்ஸில் அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். ஓகே, ஓவராலாக இந்த படம் உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது நான் பிரவீன் கேஎஸ். பாய்.